குறள் ஆயிரத்து பதினொன்று. கருமத்தால் நாணுதல் நாணும் திருநுதல் நல்லவர் நாணு பிற. குறள் விளக்கம். ஒருவர் தமது தகாத நடத்தையின் காரணமாக நாணுவதற்கும் நல்ல பெண்களுக்கு இயல்பாக ஏற்படும் நாணத்துக்கும் மிகுந்த வேறுபாடு உண்டு. குறள் ஆயிரத்து பன்னிரண்டு. ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. குறள் விளக்கம். உடை போன்ற அனைத்தும் எல்லோருக்கும் பொதுவான தேவைகளாக அமைகின்றன. ஆனால் சிறப்புக்குரிய தேவையாக இருப்பது பிறரால் பழிக்கப்படும் செயல்களை தவிர்த்து வாழும் நாணுடைமைதான். குறள் ஆயிரத்து பதிமூன்று. ஊனை குறித்த உயிரெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்தது சால்பு. குறள் விளக்கம். உடலுடன் இணைந்தே உயிர் இருப்பது போல் மாண்பு என்பது நாண உணர்வுடன் இணைந்து இருப்பதேயாகும். குறள் ஆயிரத்து பதினான்கு. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடு நடை. குறள் விளக்கம். நடந்த தவறு காரணமாக தமக்குள் வருந்துகிற நாணம் எனும் உணர்வு பெரியவர்களுக்கு அணிகலன் ஆக விளங்கும். அந்த அணிகலன் இல்லாமல் என்னதான் பெருமிதமாக நடைபோட்டாலும் அந்த நடையை ஒரு நோய்க்கு ஒப்பானதாகவே கருத முடியும். குறள் ஆயிரத்து பதினைந்து. பிறர் பழியும் தம்பழியும் நாணுவார் நாணுக்கு உறைபதி என்னும் உலகு. குறள் விளக்கம். தமக்கு வரும் பழிக்காக மட்டுமின்றி பிறர்க்கு வரும் பழிக்காகவும் வருந்தி நாணுகின்றவர் நாணம் எனும் பண்பிற்கான உறைவிடமாவார். குறள் ஆயிரத்து பதினாறு. நான் வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலா எவர். குறள் விளக்கம். பரந்த இந்த உலகில் பாதுகாப்பையும் விட நாணம் எனும் வேலியைத்தான் உயர்ந்த மனிதர்கள் தங்களின் பாதுகாப்பாக கொள்வார்கள். குறள் ஆயிரத்து பதினேழு. நாணால் உயிரை துறப்பர் உயிர் பொருட்டால் நான்துறவார் நாணாள் பவர். குறள் விளக்கம். நாண உணர்வுடையவர்கள் மானத்தை காப்பாற்றிக் கொள்ள உயிரையும் விடுவார்கள். உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மானத்தை விடமாட்டார்கள்.
குறள் ஆயிரத்து பதினெட்டு. பிறர் நாணத்தக்கது தான் நாணா நாயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. குறள் விளக்கம். வெட்கப்பட வேண்டிய அளவுக்கு பழிக்கு ஆளானவர்கள் அதற்காக வெட்கப்படாமல் இருந்தால் அவர்களை விட்டு அறநெறி வெட்கப்பட்டு அகன்று விட்டதாக கருத வேண்டும். குறள் ஆயிரத்து பத்தொன்பது. குலஞ்சுடும் கொள்கை பிழைப்பின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை. குறள் விளக்கம். கொண்ட கொள்கையில் தவறினால் குலத்துக்கு இழுக்கு நேரும். அதற்கு நாணாமல் பிறர் பழிக்கும் செயல் புரிந்தால் நலமனைத்தும் கெடும். குறள் ஆயிரத்து இருபது. நாணகத்தில்லார் இயக்கம் மறப்பாவை நாணால் உயிர்மருட்டி அற்று. குறள் விளக்கம். உயிர் இருப்பது போல கயிறு கொண்டு ஆட்டி வைக்கப்படும் மரப்பொம்மைக்கும் மனத்தில் நாணமெனும் ஓர் உணர்வு இல்லாமல் உலகில் நடமாடுபவருக்கும் வேறுபாடு இல்லை.